Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒட்டகம் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் எயிட் வரைக்கும் போயிட்டோம். எயிட்டில் முடிச்சிடலான்னு சொல்லி கால் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் இது காலுக்குள்ளே என்னம்மா வைக்கணும், காட்டன் வைக்கணுமா, ஸ்டிக் வைக்கணுமான்லாம் கேட்டிருந்தாங்க. ஸ்டிக் அப் நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். நிற்குது, நல்லா நிற்கும் அழகாக. அப்படியே இல்லை வேணுன்றவங்க இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிக் வச்சுக்கிங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, தென்னந்தொடப்ப குச்சி தாங்க இது. இல்லை பட்ஸ் இருந்தாலும் வச்சுக்கிங்க. இப்படி ரெண்டு ரெண்டு இடத்துல இந்த காலுக்கு வச்சுருக்க மாதிரி இந்த காலில் வந்து ஆனால் ஒரு ஒரு லைனில் தான் வைக்க முடியும். அதுதான் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. அந்த ஒரு லைனில் தான் வைக்க முடியும். அவ்வளோதாங்க. இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரிப்பாக நிற்கும். இப்போ வச்சு காமிச்ச மாதிரியே நீங்கள் இந்த காலுக்கு வச்சுக்கிங்க. அதாவது இந்த காலில் வந்து ஒரு ஒரு லைன் தான் ஸ்ட்ரெயிட்டாக வரும். இதில் பின்னாடி காலில் இதில் ரெண்டு ரெண்டு லைன் ஸ்ட்ரெயிட்டாக வரும். நீங்கள் இதில் ரெண்டு ஸ்டிக் வச்சுக்கிங்க, இதில் ஒரு ஸ்டிக் வச்சுக்கிங்க. ஸ்டிக் இல்லாத போதே நல்லா நிற்கும். இப்போ நான் நீங்கள் உங்களுக்கு காமிச்ச மாதிரியே முன்னாடி ரெண்டு ஸ்டிக்கும் பின்னாடி ஒன்று ஒன்று வச்சுட்டு இப்போ நல்லா அழகாக நிற்கிது பாருங்கள். ஆ அப்படியே இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். நான் வந்து இதோட அளவு உங்களுக்கு சொல்லவே இல்லை. இந்த ஒட்டகத்தில் மேலே ஏறுறதுக்கு இது கயிறு மாதிரி நினைக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். இது வந்து ரெண்டாம் நம்பர் மணி. இது போல் இருந்தால் இதை எடுத்து கோத்துக்குங்க. இருபத்தி ஆறு மணி கோக்கணும். ஒரு ஒரு சைடும் ஒரு ஒரு இடத்துலையும் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு மணி கோக்கணும். அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் மணி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படியே இதுவும் இல்லாதவங்க நாலாம் நம்பர் மணியை கூட எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த சைஸ் மணி இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. மூணு நாலு இல்லை இதே சைஸில் இதே ரெட் கலர் இருந்தாலும் கூட எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் பெருசாக தெரியும், அவ்வளோதான். உங்களுக்கே அளவு வச்சு பார்த்திங்கன்னா இந்த சைடு இந்த சைடும் இப்படி வச்சு பார்த்திங்கன்னா தோராயமாக தெரியும். இந்த சைஸ் மணி இருக்கிறவங்க, அதாவது இது ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர் இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் இருந்தாலும் கோத்துக்குங்க. இது இருபத்தி ஆறு மணி கோத்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கிங்க.
இது எப்படி கோக்கணுன்னா, இந்த முதல் ப்ளூ கலர் மணி இருக்குது பாருங்கள், இதில் காமிக்கிறேன். இந்த மணியில் விட்டு இப்படி கோத்துட்டு வந்து இந்த மணியில் நாட் போடணும். அதுக்கப்புறம் ரெண்டு பூ விட்டுடணும். இந்த மணியில் இங்கே ஒயரை போட்டு நாட் போட்டுட்டு மறுபடியும் கோத்துட்டு வந்து அதுக்கு நேராக ஸ்ட்ரெயிட்டாக இந்த இடத்துல நாட் போடணும். அதுக்கு அதே போல் தான் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஃபஸ்ட்டு பூவில் கீழே வருமோ இங்கே வரும். அதுக்கப்புறம் ரெண்டு பூ விட்டுட்டு, அதான் ஒரு பூ விட்டுட்டு இந்த பூவில் போடணும். அதுக்கப்புறம் ஒரு பூ விட்டுட்டு இந்த பூவில் போடணும். புரியும்னு நினைக்கிறேன். ஒரு முக்கால் அடி ஒயர் எடுத்துட்டு இப்படி போட்டு நாட் போட்டுருங்க. இப்படி நாட் போட்டுட்டு இந்த மணிக்கு உள்ளே விட்டு இப்படி வெளியில் எடுத்துடணும். இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டுட்டு கட் பண்ணிடணும். இந்த ஒயரை இந்த மணியில் கோர்த்து இப்படி எடுத்துட்டு இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் கோர்த்துட்டு கட் பண்ணிவிடுங்க. இந்த ஒரு சைடு ஒயரை கட் பண்ணிவிடுங்க. இதில் தான் நம்ம மணி கோக்க போகிறோம். இந்த சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுத்தாச்சு, கட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஒயரில் தான் மணி கோக்க போகிறோம். கோத்துட்டு வந்து இது இந்த மணியில் உள்ளே விட்டு இங்கே நாட் போடணும். இங்கே நாட் போட்ட மாதிரியே இங்கே நாட் போடணும். இது வந்து ஐம்பதாம் நம்பர் அறுபதாம் நம்பர் ஒயர் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சின்ன சைஸ் மணி கோக்க போகிறோம் இல்லைங்களா. அதாவது உங்கள்கிட்ட இந்த நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு நாலு எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இருபத்தி ஆறு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். அதே போல் உங்கள்கிட்ட எந்த கலர் இருக்கோ, சின்ன சைஸில் எந்த கலர் இருக்கோ அந்த கலர் மணியை கோத்துக்குங்க. ரெட் கலர் தான் இல்லை, க்ரீன் கலர் இருந்தாலும் கோத்துக்கலாம். உங்கள்கிட்ட எல்லோ கலர் இல்லை பிங்க் கலர் எது இருந்தாலும் உங்கள்கிட்ட இருக்கிற கலர் எடுத்து கோத்துக்குங்க. இது வந்து இருபது மணி தான் கரெக்டாக இருந்தது. இந்த இந்த அளவுக்கு இப்படி இருந்தால் போதும். நீங்கள் எந்த நம்பர் கோத்தாலும் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் சொன்னது வந்து ரெண்டாம் நம்பர் வந்து இருபத்தி ஆறு கோத்தேன்.
மூணாம் நம்பர்னால் இருபத்தி நாலு கோருங்க. இது நாலாம் நம்பர் பாசி கோத்துருக்கேன். இது எல்லார்கிட்டையுமே இருக்கும். இருபது மணி கோத்துருக்கேன். அஞ்சாம் நம்பர் பாசியில் கோக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே கோக்கலாம். இந்த மணியில் ஒயரை விட்டு நாட் போட்டுருங்க. அவ்வளோதான். இதே போல் நீங்கள் இந்த ஒரு பூ விட்டுட்டு இதில் ஒன்று போடுங்க. இந்த ஒரு பூ விட்டுட்டு இதில் மறுபடியும் ஒரு பூ விட்டுட்டு இந்த மணியில் இந்த மாதிரி மூணு வரும். மூணு லைன் கயிறு வரும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி மூணு கயிறு கோத்துக்குங்க. இந்த சைடும் அதே போல் கோத்துக்குங்க. நானும் ரெண்டு சைடு இந்த கயிறு போட்டு முடிச்சிட்டேன். நீங்களும் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த ஒட்டகத்தில் வந்து நான் லைட்டு வச்சுருக்கேன். இந்த இடம் காலியாக விட்டு ரெண்டு லைன் பூ போடலை, காலியாக விட்டுட்டு லைட் வச்சுருக்கேன். உள்ளெல்லாம் எதுவும் காட்டன்லாம் வைக்கல, காலியாக ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே லைட் வச்சு பேட்ரி வச்சுருக்கேன். இதில் நம்ம எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம். வேணுன்றவங்க இந்த மாதிரி கூட வச்சுக்கிங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.